வீட்டு பின்னாடி இவ்வளோ குப்பை இருக்கு. ஆ, எவ்வளோக்காவது கண் தெரியுதா? வாரத்துல ரெண்டு நாள் கூட்டியிருந்தா கூட இவ்வளோ குப்பை வந்திருக்காது. எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போறதுக்கும் அந்த போனை நோண்டதுக்குமே ஆ நேரம் சரியா இருக்கு. எங்க வந்து வீட்டு பின்னாடி வந்து பார்ப்பாங்க? மாங்காய் காய்ச்சிருக்கா, ஆ பறிச்சு சாப்பிடலாமா? கொய்யாக்காய் காய்ச்சிருக்கா, பறிச்சு சாப்பிடலாமா? அதை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. மற்றபடி அதை சுத்தம் பண்ணணும், அதுக்கு தண்ணி ஊற்றணும், செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும், ஆ பெருக்கி சுத்தமாக வைக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நம்மளால எங்கன்னா குறிஞ்சி பெருக்க முடியுதா? ஆ வயசு பசங்களை வச்சுங்கன்னா நம்மளே எல்லா வேலையும் செய்யணும், எவ்வளோ கஷ்டமா இருக்குது. நம்மளே எதுக்கு செஞ்சுன்னு இருக்கணும்? இன்னைக்கு இருக்கு பாருங்க ரெண்டு பேருக்கும். ஏட்டே ரெண்டு பேரும் எங்கடி இருக்கீங்க? இங்க வாங்க.
உன்னோட நடந்தா கல்லான காடும் பூத்தாடும் பூவனமாகிடுமே.
ஏடி உன் அம்மா கிட்ட சொல்ற?
நான் என்னடி பண்ணேன்?
ஆமா, இப்ப பாட்டு பாடல?
ஆமா, சினிமா பாட்டு பாடினேன். இப்போ என்ன அதுக்கு?
ம், இதான் அம்மா கிட்ட சொல்ல போறேன்.
எழுந்து வந்தேன்னு வச்சுக்கியா எட்டே விடுவேன் இடுப்பு மேலேயே.
விடு விடு, நீ விடுற வரைக்கும் நான் வேடிக்கை பார்த்துன்னு இருப்பேன்.
சி, ஏன் தான் இவன் இப்படி இருக்கா தெரியல.
நான் சொல்லாம இருக்கேன்னா உன் செல்ல கூட எனக்கு.
இப்போதான் சார்ஜ் போட்டிருக்கேன், எடுக்காத.
ஓ, நீங்க நோண்டும் போதெல்லாம் சார்ஜ் இருக்கும், நான் கேட்டா சார்ஜ் இருக்காதா?
டி ரொம்ப கம்மியாக இருக்குடி சார்ஜ். ஏற்றண்டி ஃபுல்லாக ஆகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்பவே வேணும் எனக்கு. இல்லைன்னா அம்மாட்ட போய் சொல்லிடுவேன் நீ பாட்டு பண்ணது.
போய் சொல்லு, போ போய் சொல்லியே நீ அடி வாங்கிக்கோ.
நம்ம மேல கொஞ்சம் கூட பயம் இல்லாம போச்சு உனக்கு. இன்னைக்கு போய் அம்மாட்ட சொல்லி எப்படி அடி வாங்க வைக்கிறேன். மா மா ஆரம்பிச்சிட்டாளுங்க. என்ன மா, அவ வந்து சினிமா பாட்டு பாடி நிக்காமா? கூப்பிடவல நல்லா மாட்டேன் அம்மா கிட்ட இன்னைக்கு. வனஜா இங்க வாடி, அம்மா கூப்பிடுறாங்க.
என்னம்மா கூப்பிட்டீங்க?
என்னன்னு கேளுங்கம்மா. உங்க ரெண்டு பேரையும் அவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், நான் கூப்பிட்டது உங்களுக்கு காது கேட்கல. ம், கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா?
நான் கூப்பிடுற சத்தத்தை கேட்டு நாலாவது வீட்டுல இருக்க மல்லிகாவே என்னையா கூப்பிட்டீங்கன்னு வந்து கேட்டுட்டு போறா. இதோ வீட்டுக்குள்ள இருக்க உங்களுக்கு காது கேட்கல. ம், அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? அம்மா, அவ பாட்டு பாடிங்க இருந்தாம்மா. வீட்டு பின்னாடி தோட்டத்துல இவ்வளோ இலைங்க ஊந்து போயிருக்குது, அதை பெருக்கி வாரலாம், செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தலாம் இல்லாம பாட்டு உங்க ரெண்டு பேருக்கா பாட்டு.
அம்மா என்னைய அடிக்கிறீங்க?
பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளை பெற்று வளர்த்து வச்சிருக்கேன். பாட்டு பாட்டு பாடி இருக்குங்களா? வீட்டுல ஒரு வேலை செய்யறதுக்கு துப்பு கிடையாது. பாட்டு
ஏண்டி எல்லாமே உன்னால தான்டி. உன்னை என்ன பண்ண போறோம் பாரு இப்போ.
ரெண்டு பேரும் பத்து நிமிஷத்துல ஃபுல்லா பெருக்கி குப்பையை வாரி ஓரமா போட்டு கொளுத்திட்டு ஆ செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டே வரீங்க. உங்களெல்லாம் பிள்ளைங்களை பெற்றதுக்கு ஒரு கிலோ அரிசியை பெற்றிருக்கலாம், பொங்கியா சாப்பிட்டு இருக்கலாம். ஒரு வேலைக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒழுங்கா பெருக்குங்க.
அம்மா அவ்வளோ பேருக்கு சொல்லுங்கம்மா.
ரெண்டு பேரும் தான் பெருக்க போறீங்க, மாத்தி மாத்தி பெருக்குங்க. பெருக்கி குப்பையை வாரி கொட்டுங்க. மா, நான் பெருக்க ஆரம்பிச்சிட்டேம்மா. ம், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாத்தியா? அந்த பழமொழி உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஆட்டோ சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்க.
எல்லாம் உன்னால தாண்டி.
வலைய விரிச்சு வச்சு அதுல வந்து நானே தான் மாட்டிக்கிட்டேன்.
வாய் முடியின பேருக்கு.
ம், நீ கூட எடுத்துட்டு வந்து அந்த குப்பையை வாரியா அள்ளி ஒரு ஓரமா கொட்டு. நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப.
இந்த காலேஜில் எதுக்கு தான் லீவ் விட்டு தொலைறாங்கன்னு தெரியல. சி,
பாவம் பொம்பளை பசங்க நல்லா படிக்கட்டும், வாழ்க்கையில கஷ்டப்படாம இருக்கட்டும். பார்த்தா நம்மளுக்கு ஒரு வேலை செய்ய மாட்டேங்குங்க. காலத்துக்கு வேலை செஞ்சு செஞ்சா முதுகு எலும்பு தேஞ்சு போச்சு. அம்மா பாவம்னு ஒரு நாளாவது ம் ஒரு வேலை எடுத்து போட்டு செய்யறாளுங்களா? கத்தி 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 வேலை வாங்க முடியதா இருக்குது.
இது தொடப்ப வரைக்கும் கீழே வந்துச்சு.
தொடப்பத்தை பிடிக்கிறதுக்கு துப்பு இருக்குதா பத்தியா? வாயாட சொல்றேன், நல்லா வாயாட ரெண்டு பேரும்.
இந்த தொடப்பம் வேற கையில ஃபேக் போட்டு தான் ஒட்டிங்க போல இருக்குது.
இந்த கூட வேற எங்கே இருக்குன்னு தெரியலையே.